நெய்வேலி என்எல்சி இரண்டாவது சுரங்க நுழைவாயில் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் போராட்டம். கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனத்தில் திறந்தவெளி சுரங்கத்தின் மூலம் நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. இந்நிலையில் என்எல்சி இந்தியா நிறுவனத்திற்கு வீடு நிலம் கொடுத்தவர்களுக்கு உட்பட்ட சுமார் நூற்றி இருபது தொழிலாளர்கள் தனியார் ஒப்பந்தத்தின் மூலம் இரண்டாவது சுரங்கத்தில் கடந்த பதினேழு வருடங்களாக பணிபுரிந்து வந்தனர். இந்நிலையில் தனியார் ஒப்பந்தம் முடிவடைந்ததால் வேறொரு தனியார் ஒப்பந்தத்தில் குறைந்த அளவே தொழிலாளர்களை நியமிக்கப்பட்டதாலும் பாதிக்கு மேற்பட்ட தொழிலாளர்களை வேலைக்கு வர வேண்டாம் என கூறியதால் இன்று காலை பணிக்கு சென்ற தொழிலாளர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இரண்டாவது சுரங்க நுழைவாயில் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக நெய்வேலி என்எல்சி நிர்வாகம் மற்றும் அந்நிறுவனத்தில் செயல்படும் தனியார் ஒப்பந்ததாரர்கள் திட்டமிட்டே தொழிலாளர்களை வேலைக்கு வர வேண்டாம் என்று ஆள்குறைப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதாகவும், அவ்வாறு தொழிலாளர்களை பழிவாங்கக்கூடாது எனவும் தங்களை என்எல்சி நிறுவன பிஎம்ஜி தொழிலாளர்களாக பணியமர்த்த வேண்டும் என கோரிக்கை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.